Chidambaram Annamalai பல்கலைக்கழகத்தில் ஒரு விழாவுக்கு கவிஞர் kannathasan தாமதமாக வந்தார். மாணவர்கள் எல்லோரும் லேட் kannathasan என்று கைதட்டியவாறு ஆரவாரம் செய்தார்கள். இதை கேட்ட கவிஞர் சிரித்துக்கொண்டே மேடையில் அமர்ந்தார். கவிஞர் பேசும்போது நான் எவ்வளவு பெரிய பாக்கியம் செய்தவன் தெரியுமா? நான் ரொம்ப புண்ணியம் பண்ணியவன் என்றார். எல்லோரும் முழித்தார்கள். உடனே கவிஞர், என்ன எல்லோருக்கும் என்னவென்று தெரியவில்லையா? நான் இன்று தாமதமாக வந்தபோது லேட் kannathasan சொல்றதை நான் செத்த பிறகு கேட்க முடியுமா? அந்த விஷயத்தில் நான் கொடுத்து வச்சவன் இல்லையா என்று சொல்ல மாணவர்கள் எல்லோருமே கைத்தட்டி சிரித்தார்களாம். முன்னாள் முதல்வர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் நகைச்சுவையாய் பேசுவதில் வல்லவர் என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். கவிஞர் kannathasan வாழ்ந்த காலத்தில் நடந்த நிகழ்வுதான் இந்த நிகழ்வு. தேர்தல் நெருங்கிக் கொண்டிருந்தது. எந்தெந்த தொகுதியில் யார் யாரை நிறுத்துவது என பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்தது. Kannathasanும் தேர்தலில் நிற்பதற்கு ஆயத்தமாகி கொண்டிருந்தாராம். அப்போது ஒரு நாள் இரவு கலைஞர் அவர்களுக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது. தொலைபேசியில் பேசியவர் கலைஞர் அன்பு நண்பர் கவிஞர் kannathasan அவர்கள். என்னப்பா செய்தி என்று கலைஞர் கேட்க, நான் தேர்தலில் நிற்பது என்று முடிவு செய்துவிட்டேன், நான் பாண்டிச்சேரியில் நிற்கப் போகிறேன் என்று சொன்னாராம். கலைஞர் சட்டென்று, கவிஞரே பாண்டிச்சேரியில் நிற்கப் போகிறேன் என்று சொல்கிறீர்களே, அங்கு உங்களால் நிற்க முடியாதே, வேறு ஒன்றை மனதில் வைத்துக் கொண்டு வேடிக்கையாக பேச தொலைபேசியிலேயே கவிஞர் கடகடென்று சிரித்தாராம். கவிஞர் kannathasan ஒரு நாள் அவரது நண்பர் வீட்டிற்கு சென்றிருந்தார். நண்பர் வீட்டின் கதவு தாளிடப்பட்டிருந்தது. கதவை திறக்க வேண்டி கவிஞர் கதவை வேகமாக தட்டி கொண்டிருந்தார். கவிஞரின் நண்பர் வீட்டினுள்ளே இருந்து யாரது என்று குரல் கொடுத்த உடனே kannathasan அவர்கள், An outstanding poet is standing outside, ஒரு தலைசிறந்த கவிஞர் வெளியே நின்று கொண்டிருக்கிறார் என்று குறும்பாக ஆங்கிலத்தில் பதில் சொன்னாராம். கதவை திறந்து பார்த்த நண்பர் கவிஞரை கண்டதும் சிரித்துக்கொண்டே அவரை உள்ளே வரவேற்றாராம். கவிஞர் kannathasan Malaysia சென்றிருந்த போது நடந்த சம்பவம் தான் இந்த சம்பவம். மலேசியாவில் பினாங்கு நகரத்தில் kannathasan கலந்து கொள்ள இருந்த விழா அந்த விழா. கோலாலம்பூரில் இருந்து பினாங்கு நகரத்திற்கு குறித்த நேரத்தில் சென்று சேர வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார் kannathasan. ஓட்டுநர் வண்டியை விரைவாக செலுத்தினார். மணிக்கு 120 கிலோமீட்டர் வேகத்தில் கார் பறந்து சென்றது. கவிஞருக்கு கார் போகும் வேகத்தை கண்டு கொஞ்சம் பயமாக இருந்தது. ஓட்டுநரிடம் கவிஞர், கொஞ்சம் மெதுவா போப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஓட்டுநர் கேட்பதாக இல்லை, வேகத்தை மேலும் மேலும் கூட்டிக் கொண்டே போகிறார். கவிஞர் சற்று கோபமாக, மெதுவாக போன்னு சொன்னேன்லப்பா என்று சொல்லியிருக்கிறார். இல்லைங்கய்யா, இந்த வேகத்தில் போனால்தான் விழாவுக்கு குறித்த நேரத்தில் போக முடியும் என்று பதிலளித்திருக்கிறார். உடனே கவிஞர், 10 நிமிஷம் தாமதமாக போனால் பரவாயில்லை, ஆனால் 10 வருஷம் முன்னாடியே போய்விடக்கூடாது அல்லவா, அதுதான் சொல்றேன் என்று குறும்பாக சொன்னதும் ஓட்டுநர் சிரித்தே விட்டாராம். இப்படி பல குறும்புகளை kannathasan அருமையாக சொல்லியிருக்கிறார். மீண்டும் இது போன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.